Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Shaazview. ஷாஸ்யூஸில் வந்து நம்ம எல்லாத்துக்கும் பிடிச்ச ஷாப் ஏகே அகமது. ஆமாங்க, நம்ம மதுரையில் உள்ள ஏகே அகமது ஷாப்புக்கு தான் போயிருந்தோம். ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்குது. வாங்க வீடியோவில் போய் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் முடிஞ்ச அளவுக்கு. இந்த சாரீஸ்லாம் அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு, டச் பண்ணிக்கிட்டே இருக்கணும் போல் இருந்தது. இதெல்லாமே 500 ரேட் வெரைட்டிஸ். இதெல்லாமே பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் அண்ட் வெரைட்டிஸாக இருந்துச்சு. இதெல்லாமே செம்ம சாஃப்டாக இருந்துச்சு மெட்டீரியல். இது 500லேருந்து 700 உள்ளக்கு இது எல்லாமே ஃபுல்லாக போட்டிருந்தாங்க. அப்படியே லைட்டாக வாங்க இந்த சைடு. இதெல்லாம் டோலா சிக்ஸ் சாரீஸ்.
1200.
இதெல்லாமே 1200 ரேஞ்சஸ் உள்ளது. கலர் காம்பினேஷன் வேறு லெவலில் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பியூட்டிஃபுல்லாக இருக்குது, வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. இங்கே எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்குன்னு தான் சொல்ல முடியும். ஏகே அகமதில்
1252.
அழகாக இருக்கு இல்லையா? லைட் கலர்ஸ், டார்க் கலர்ஸ்னு எல்லா வகை கலர்ஸும் இருக்குது.
இதெல்லாம் பேரு டோலா சில்கா சார்?
டிசைன்லாம் ஃபுல்லாக அடுக்கிட்டு இருந்தாங்க.
டோலா சில்க் எல்லாமே.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள். நம்ம மதுரையில் உள்ள நிறைய ஷாப்ஸோட வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். ஃப்ரீ டைம் இருக்குன்னா செக் பண்ணி பாருங்கள். ஹோப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்படியே மேலே ஹேங் பண்ணி வச்சுருக்குறாங்க. இதெல்லாமே அழகாக அடுக்கி வச்சுருந்தாங்க. நிறைய பேர் இப்போ வந்து இந்த டோலா சில்க் சாரீஸ் நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணி வாங்குறாங்க. ஆஃபீஸ் போகிறவங்க, அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் காலேஜில் ப்ரொஃபஸர், டீச்சர்ஸ் எல்லாருமே இந்த மாதிரி இப்போ ரொம்ப எடுக்கிறாங்க இந்த மாதிரி டோலா சில்க் சாரீஸ்லாம். இந்த டால் கட்டிக்க சாரீ ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? இது எல்லாமே அபர்ணா சாரீஸ் பட்டுன்னு சொன்னாங்க. குட்டி குட்டி ஃபங்க்ஷன்ஸு, திருவிழா அது மாதிரி உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே கட்டிட்டு போகிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அவ்வளோ கலர்ஸ் இருந்தது.
இதெல்லாம் என்ன சாரி?
அபர்ணா காட்டுங்க வீடியோ. இது பட்டு சேலையோட சேர்ந்தது அபர்ணா.
இதெல்லாம் என்ன சாரி?
அபர்ணா.
1650.
இதெல்லாமே கிட்டத்தட்ட எல்லாமே 1500 ரேட்டு உள்ளது தான். சேம் கலர்லேயும் இருக்குது, அதே மாதிரி கான்ட்ராஸ்ட் கலர்ஸ்லேயும் வச்சுருந்தாங்க. சில சாரீஸில் வந்து ஸ்டோன் வந்து ஒட்டியிருந்தாங்க.
இங்கே பாரு.
இப்போ ஆடி போயிட்டு ஆவணியில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நல்ல விசேஷம், நல்ல காரியங்களுக்காக நிறைய பேர் எடுத்துக்கிட்டு இருக்காங்க இது மாதிரி சாரீஸ்லாம். இதெல்லாமே 1500 2000 வரைக்கும் இருக்குது இந்த சாரீஸ். இப்போ இவங்க வந்து பட்டு கலெக்ஷன்ஸ் தனியாக வச்சுருக்குறாங்க. வாங்க அதுலேயும் போய் பார்க்கலாம்.
சேலை. இது வந்து பிளவுஸ்.
ரேட் என்ன மேம்? Ma'am rate
2500.
இதெல்லாமே அழகாக அடுக்கி வச்சுருக்குறாங்க சில்க் சாரீஸ்லாம்.
வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் யூடியூப்க்கு.
இது மாதிரி பாக்ஸ் மாதிரி போட்டு வச்சுருக்குறாங்க. நம்ம வேணும்னா கேட்டோம்னா எடுத்து காட்டுறாங்க. 2000 ரூபா, 4000 ரூபா, 8000 ரூபா அது மாதிரி. பியூர் சில்கெல்லாம் வந்து ஒரு 8000 ரூபா ரேஞ்சஸ் அது மாதிரி இருந்தது. இதெல்லாமே ஸ்டோன் ஒர்க் வச்சுருந்தது சாரீஸ் எல்லாமே. இந்த சாரீ வந்து ஹேங் பண்ணி வச்சுருந்தாங்க. நான் சொன்னேன் இல்லையா, பியூர் சில்க் சாரீஸ்லாம் 8000லேருந்து 14,000 வரைக்கும் ரேஞ்சஸ் உள்ளது. இதெல்லாமே சில சாரீஸில் வந்து வித் ப்ளவுஸ் மாதிரி வச்சுருந்தாங்க, ஒர்க் ப்ளவுஸ் மாதிரி.
Aparna rate ma'am? Rate ma'am?
சேலை டிசைன் ஃபுல்லாமே இதுதான்.
இது பனாரஸ் சாரீ.
இது என்ன சாரி சார்? சார் இந்த சாரி நேம்
பனாரஸ் பட்டு.
பனாரஸ். எவ்வளோம்மா இது?
அந்த சேலை எடுங்க, என்ன இருக்குன்னு பாருங்க.
சரி எடுத்து விடு. நல்லா நல்லா இருக்கு. ஏப்பா இந்த சேரீலாம் பேர் என்ன? பனாரஸ். 1093 1077 Banaras. 1 10 18 987.
ஓரளவுக்கு வந்து ஏகே அகமதில் ரீசனபிள் ரேட்டாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் சாரீஸ் எல்லாமே.
11
மொத்தம் வியாபாரம் பண்ணுறவங்க கூட இதில் மாதிரி எடுத்துகிட்டு போகலாம். குட்டி குட்டி கட்டைங்கெல்லாம் வச்சுருக்காங்க இல்லையா, அவங்க கூட வந்து இதை எடுத்துகிட்டு போகலாம். இந்த மாதிரி வாங்கி கொண்டு போய் விற்கலாம்.
1235
சிறு வியாபாரிகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான கடையாக இருக்கும் இது.
1093.
கலர் காம்பினேஷன்லாம் ரொம்ப அழகழகாக இருக்குது.
பேர் என்னது மேடம்? ஜரி ப்ரொக்கேட்டுன்னு போட்டிருக்கு. 935.
இது நல்லா இருக்குமாக்கா விசேஷத்துக்கு வச்சு கொடுக்கறதுக்கு?
யாருக்கு சீர்க்கா?
இல்ல விருந்துக்கு.
ஆ, சாப்பாடு போட்டு விருந்து கொடுக்க
நல்லா இருக்காது.
நல்லா இருக்கு. 10 2.
அண்ணே, இது மட்டும் நூல் போட்டு கட்டி கொடுங்கண்ணே. இது மட்டும் நூல் போட்டு.
பனாரஸ் 1018.
பரவாயில்ல, விசேஷத்துக்கு வச்சு கொடுக்கறதுக்கு.
473. 509. 410.
535. 840. 840. சரி, ஓகே. பனாரஸ். 13. 976. Satin பட்டு 965. சாட்டின் பட்டு 65. சாட்டின். 987. சாட்டின் பட்டு. சாட்டின் பட்டு 1158.
சாட்டின் பட்டா இது பேர்? என்ன விலை? என்ன விலை?
1158 ரூபா. 158 ரூபா.
1158.
நல்லா வரும் அப்படின்றாங்க.
எடுக்கிறீங்களா? சடங்குக்கா?
அதான் நான் தோடு இன்னும் போல, இன்னும் நான் தோடு போல, தோடு போயிட்டு
இல்லை இல்லை,
சொந்தக்காரவங்க கேட்டுட்டு இருந்தாங்க.
உங்களுக்கு வந்து வாங்குறேன். இல்லாட்டி நான் எடுத்துட்டு வரேன். ஒண்ணு எடுத்துட்டு வரேன், இல்லைன்னா பாத்துக்கோங்க.
எவ்வளோ போட்டிருக்காங்க?
நான் கூட
1000.
1158.
பலாசா பேண்ட் வேணும், பார்த்துதான் வந்தேன். வேணும் போட்டோ எடுத்து அமுத்துறேன். அந்த
நீங்க நல்லா இருக்கீங்களா? நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
எங்கம்மா?
லீவு.
சரி சரி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ரொம்ப பொறுமையாக அழகாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்படியே நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸாக ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.